வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இன்று நாம் பார்க்க போவது ஒரு நம் வாடிக்கையாளர் தொழில் சரியில்லை என்று கூறி வந்தார். அவருக்கு சற்று இன்று நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி மற்றும் அவருடைய திசை சனி திசையாக இருப்பதால் அதை பற்றி சிறிது ஆய்வு செய்வோம் நண்பர்களே. அவர் சிம்மலக்னம். சிம்மலக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் சனி இப்போது இருக்கின்றார். அவருக்கு சனி திசை நடைபெறுகிறது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கிறது. இந்த மூன்று பாதம் முடிந்த பிறகு அவர் அதே பூரட்டாதி நட்சத்திரமான மீனராசியில் இருக்கும் இந்த ஒரு பாதம் இங்கே வந்து விடுவார். இந்த மொத்தம் நான்கு பாதம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவினுடைய கிரகம். இந்த குருவினுடைய கிரகம் உங்களுக்கு குரு உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ புத்திநாதனாக வருவதால் உங்களுக்கு இந்த தொழில் சிறிது காலமாக சரியில்லாமல் இருக்கலாம். உங்கள் வருமானத்தில் ஒரு குறைவு ஏற்பட்டிருக்கலாம். ஆதலால் தயவுசெய்து இந்த திசை உங்களுக்கு நன்றாக அள்ளி கொடுக்கும், தொழில் செய்து பணம் ஈட்டுவீர்கள் என்று அவரிடம் கூறினேன். பிறகு எப்போது சரியாகும் என்று கேட்டார். அப்போதுதான் கூறினேன், இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் சனி பகவான் இங்கே வந்து மூன்று மாதம் இருப்பார் ஐயா. இந்த மூன்று மாதம் கழித்து உத்திரட்டாதி, ரேவதி என்று ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி பிறகு அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்று வருவார். இப்பொழுது இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மூன்று மாதம் கழித்து உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வருவார். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனியுடைய நட்சத்திரம். ஆதலால் உத்திரட்டாதி, பூசம், அனுசம் இந்த மூன்று நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சனி திசை தான் நடைபெறுகிறது. அந்த சனி உங்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரும்போது உங்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு வரும்போதும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் கிரகம் ஆளுமை செய்கிறது. அந்த சமயமும் உங்களுக்கு புதன் நாலாம் பாவ புதிநாதனாக இருப்பார் இருப்பதால் உங்களுக்கு மேல்மேலும் சிறப்பு தொழில் தொழிலில் சிறப்பு இருக்கும் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தேன். தற்போது இந்த சனி உங்களுக்கு எல்லோருக்குமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கின்றது. உங்கள் ஜாதகத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் எந்த பாவத்துக்கு தொடர்பு இருக்கிறதோ, அது உங்களுக்கு விதி குடிப்பினை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் சனி பகவான் என்ன செய்வார் என்று தற்போது பார்க்க வேண்டும். அந்த சனி பகவான் இந்த நட்சத்திரத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு போகும்போது அந்த சனி பகவான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனியினுடைய கிரகத்தினுடைய நட்சத்திரம். ஆகவே உங்களுக்கு இந்த சனி தசை நடந்தால் உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை தற்போது பார்க்கலாம். இவ்வாறு சனி திசை நடப்பவர்கள் சனி நட்சத்திர பெயர்ச்சி ஆகும்போது அவர்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களின் வாயிலாக அவர்கள் அவர் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை இந்த சனி ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி வரும்போது அவர்களுக்கு நன்மை தீமை என்ற முறையில், கோச்சாரம் என்ற முறையில் நன்மை தீமைகளை அள்ளி வழங்குகிறார். இந்த கோச்சார முறையில் சுற்றி வரும் சனி பகவான் அவர்களுக்கு நவகிரகங்கள் என்ற எந்த விதமான விஷயங்களை அவருக்கு அள்ளித்தரப்போகின்றன. நன்மை செய்யும் கிரகம் எது, அவர்களுக்கு பணம் கொடுக்கும் கிரகம் எது, அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கும் கிரகம் எது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தொழில் செய்வதற்கு எந்த கிரகம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்ற என்பதை நமது குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அந்த பிடிஎஸ்எஸ் பாவமுனை கணித முறைப்படி ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு என்ன செய்கிறது என்பதை பார்த்து அந்த கிரகம் உங்களுக்கு இப்போது சனி திசை நடந்தால் சனி இந்த நட்சத்திரம் மாறி வரும்போது இதை செய்வார். ஆதலால் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒவ்வொரு கிரகமும் சுற்றி கொண்டேதான் இருக்கிறது. எந்த கிரகமும் நிலையாக இல்லை என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுற்றி வரும்போது கோச்சார ரீதியாக உங்களுக்கு பொதுவாக சிம்மலக்கணத்தில் எட்டு பன்னெண்டு என்ற வீடு இருக்கிறது. இந்த எட்டு பன்னெண்டாம் பாவத்திற்கு வரும் ஒரு ஜாதகருக்கு வரும் அந்த கிரகங்கள் அவர்கள் தீமையை செய்யும். அது எந்த கிரகம் என்பது நமக்கு தெரியாது. அவர்கள் ஜாதகத்தில் நாம் கணித்து பார்த்தால் தெரியும் அந்த கிரகம் அவருக்கு தீமை செய்யும் என்பதால் எல்லா கிரகமும் நன்மை செய்யும், எல்லா கிரகமும் தீமை செய்யும் என்பது பொத்தாம் பொதுவாக நாம் எந்த கணக்கும் போட்டு எடுத்துவிடக்கூடாது என்பதை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்கா தற்போது இந்த சனி தசை நடப்பவர் தொழிலில் அடுத்த ரேவதி நட்சத்திரத்திற்கு இந்த சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் ரேவதி நட்சத்திரத்திற்கும் வரும்போது அவர் தொழில் நன்றாக இருக்கும் என்று கூறி அனுப்பினேன். இந்த சனி பகவான் உங்கள் நட்சத்திரம் மாறி வருவதை இந்த இடத்தில் அவர்கள் வந்து கேட்டுவிட்டு சென்றவர்கள் இதை பொதுமக்களுக்கும் நாம் கூற வேண்டும். எல்லோருக்கும் இது நன்மையாக இருக்கும் என்ற கருத்தில் ஜோதிட விழிப்புணர்வு என்ற நிகழ்ச்சியில் உங்கள் சிவராஜ் வணக்கம். இந்த பதிவு போட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். ராஜமாதங்கி அம்மனுக்கும் வணக்கம்.